வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேது ஒரு நாளும் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கவே மாட்டான். அவன் மேல எனக்கு பரிபூர்ண நம்பிக்கை இருக்கு. அதனால இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைக்க மாட்டேன்னு அண்ணே முடிவா சொல்லிட்டாரு அப்படின்னு சன்னாசி சொல்ல சாவித்திரியும் தாமரையும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. ஓஹோ, பெட்ரூமுக்குள்ள வந்து அவர் மகன் பண்ணின காரியத்தை கண்ணால பார்த்தும் கூட உங்க அமைச்சர் இவ்வளவு பேசுறாருல அப்படிங்கிற சாவித்திரி சொடக்கு போட்டு, இப்ப சொல்றேன், நானும் ஏதோ கூட பிறந்தவராச்சே, என்ன இருந்தாலும் அந்த வீட்டு சோத்த தின்னு இருக்கோமே, என் புருஷன் விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா இத்தனை வருஷமா அந்த வீட்டை அண்டி பொழைச்சிருக்கோமேன்னு ஒரு நன்றி கடனுக்காக பொறுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப சொல்றேன், உங்க எல்லாருக்கும் நாளைக்கு 5 மணி வரைக்கும் தான் கெடு. 5 மணிக்குள்ள எனக்கு ஒரு நல்ல முடிவு வந்தாகணும். சேது என் மக கழுத்துல தாலி கட்டுவாங்கிற சேதி எனக்கு தெரிஞ்சு ஆகணும். அப்படி ஒருவேளை சேது என் மக கழுத்துல தாலி கட்ட மாட்டான்னு அவரு சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சாவித்திரி சொல்ல, பஞ்சாயத்து பண்ண வந்தவங்க எல்லாம் ஆனா அப்படியே பாத்துட்டு இருக்காங்க. என்ன சாவித்திரி மிரட்டுறியான்னு சித்தப்பா கேட்க, ஆமா மிரட்டு தான் செய்யறேன், இது சவால், என் கூட பிறந்த அமைச்சர் ராஜாங்கத்துக்கு சவால் அப்படின்னு சாவித்திரி சொல்லிட்டு இருக்க, சன்னாசி என்னையே மிரட்டி பாக்குறாள் அவ, எனக்கே கெடு வைக்கிறாள் அவ, இப்ப சொல்றேன் போனா போகுது கூட பிறந்த பொறப்பாச்சேன்னு அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் எல்லாத்தையும் பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். தேவையில்லாம இவன் இன்னமும் சீண்டி பார்த்தான்னு வையி, அப்புறம் நடக்கிறதே வேற சொல்லிட்டேன் அப்படின்னு இந்த விஷயத்த வந்து சொன்ன சித்தப்பா கிட்டையும் சன்னாசி கிட்டையும் எகிரிட்டு இருக்காரு ராஜாங்கம். அவ என்ன திட்டம் போட்டு என்ன பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, நான் எதுக்கும் அடிபணிஞ்சு போக மாட்டேன், எனக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது, ஒழுங்கா இருக்க சொல்லு அப்படின்னு ராஜாங்கம் கோவமா சொல்லிட்டு அங்கிருந்து போயிட, ஐயோ அவ எதுக்குதான் இப்படி புத்தி கெட்டு போய் இருக்காளோ தெரியலையே அப்படின்னு பாட்டி புலம்ப, ஓகே ஆட்டம் சூடு பிடிக்குதுன்ற மாதிரி பாக்குறாங்க ஈஸ்வரியும் சித்ராவும். என்ன இது, இந்த பிரச்சனை ஓயவே ஓயாதங்கிற மாதிரி சேதுவும் தமிழ்ச்செல்வியும் பாத்துட்டு இருக்காங்க. ஈஸ்வரி அவங்க ரூமுக்குள்ள நட பழகிட்டு இருக்க உலர் வர சித்ராவை பார்த்து, ஏய் சித்ரா இங்க வாயேன், உட்காரு உட்காருன்னு புடிச்சு கட்டில உட்கார வைக்கிறாங்க. ஏய் நீ ஒரு விஷயத்த கவனிச்சியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, என்னமாங்கிறாங்க சித்ரா. எப்ப இந்த வீட்டுல குழந்தை விஷயத்த பத்தி பேசினாலோ தமிழ் ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுறா, அத நீ கவனிச்சியான்னு ஈஸ்வரி கேட்க, என்னம்மா சொல்ற, குழந்தை விஷயத்த பத்தி பேசினா அவ ஏன் பதட்டமாக போறா அப்படின்னு சித்ரா கேக்குறாங்க. ஏ இல்லடி, சேது இன்னைக்கு அவளை ஸ்கேனுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னப்போ அதுக்கு முன்னாடி வரையில அவ சாதாரணமா பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அப்படி இருந்த முகம் டக்குன்னு அப்படியே சீரியஸ் ஆயிடுச்சு. குழந்தை விஷயத்த பத்தி பேசினாலே அவ ஏதோ ஒரு மாதிரி ஆயிடுறா, அது ஏன் என்னங்கறத நாம கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நீ நிஜமாவா சொல்ற அப்படின்னு சித்ரா கேக்குறாங்க. ஆமாண்டி, இன்னைக்கு அவ முகம் மாறினதை நான் கவனிச்சேன். அது வரைக்கும் சாதாரணமா இருந்தவ திடீர்னு பதட்டமாகறானா, இதுல ஏதோ ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்குடி அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அப்படி என்னமா இதுல ரகசியம் இருந்துற போகுது அப்படின்னு சித்ரா கேட்க, அதை கண்டுபிடிச்சாதானே என்னன்னு தெரியும். அதான் நாளைக்கு ஸ்கேனை கூட்டிட்டு போறப்போ நானும் கூட வரேன்னு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற ஈஸ்வரி நிமிர்ந்து உட்கார்ந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்ல சூப்பர்மாங்கிற மாதிரி பாக்குறாங்க சித்ரா. கிச்சன்ல தமிழ் பதட்டமா நின்னுட்டு இருக்க தமிழ்னு மலர் தோல்ல கைய வைக்கிறாங்க. அக்கா எனக்கு ஒரே பயமா இருக்குக்கா. நேத்து ராத்திரி கூட ஸ்கேனிங் எல்லாம் வேண்டான்னு அவர்கிட்ட நான் எவ்வளவோ சொன்னேன். ஆனா அவரு முடியவே முடியாது, ஸ்கேன் பண்ணியே ஆகணும்னு சொல்றாங்க. இத நான் எப்படி சமாளிக்க போறேனே தெரியல. இந்த வீட்ல நான் இருக்க போற கடைசி நாள் இதானோன்னு நினைக்கிறேன் அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல, ஏய் தமிழ், எதுக்கு நீ இப்ப இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற? என்ன ஆனாலும் உன் மனச நீ தளர விடாத. அத்தை தான் உன் கூட வர்றாங்கல்ல, அவங்க பாத்துப்பாங்க அப்படின்னு மலர் சொல்ல, அவரும் ஈஸ்வரியத்தையும் என் கூடவே இருந்து ஸ்கேன் பண்றத பாக்கணும்னு சொல்றப்ப யாரால என்னக்கா பண்ண முடியும்? எனக்கு பயமா இருக்குக்கா, ஐயோ அப்படின்னு தமிழ் சொல்லிட்டு இருக்க. தமிழு சேது எங்கன்னு கேட்டுக்கிட்டு அங்க மோகனா வர்றாங்க. அத்தை அவர் மேல இருக்காரு, புறப்பட்டுட்டு இருக்காகத்தாங்கிறாங்க தமிழு. அத்தை ஆஸ்பத்திரியில என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு தமிழ் ரொம்ப பயப்படுறா அத்தை அப்படின்னு மலர் சொல்ல, இவ குழந்தை உண்டாகி இருக்கான்னு இவங்க அம்மா பொய் சொல்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். அந்த நிமிஷத்துல அவங்க மனசுல தோணுன பொய்ய சொல்லிட்டு போயிட்டாங்க. இது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கிறது எனக்கு எவ்வளவு குற்ற உணர்ச்சியா இருக்கு தெரியுமா அப்படின்னு மோகனா சொல்லிட்டு இருக்காங்க. தமிழு என்ன தமிழ் புறப்படலாமான்னு கேட்டுட்டு சேது அங்க வந்து நிக்கிறாரு. ஆ புறப்படலாங்கன்னு தமிழ் சொல்ல, ஆ என்ன பாக்குற, சாப்பிட்டியா நீ அப்படின்னு சேது கேட்க, சாப்பிட்டேங்கிறாங்க தமிழ். சரி நீங்க ரெடி தானேன்னு மோகனா கிட்ட கேட்க, ஆ நானும் ரெடியா தான் இருக்கேன் சேதுங்கிறாங்க மோகனா. கிளம்பலான்னு அவங்க சொல்ல, சரி ஆமா ஈஸ்வரி சின்னம்மா வர்றேன்னு சொன்னாங்களே அப்படின்னு சேது ஞாபகமா கேட்க, மோகனாவும் தமிழும் திடுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. எங்க சின்னம்மா அப்படின்னு சேது கூப்பிட, ஐயோ அவ விட்டாலும் இவ விட மாட்டானாட்டிருக்கேன்னு நினைக்கிற மோகனா, ஈஸ்வரி நேத்து வரேன்னு சொன்னா இப்ப ஏதாவது வேலையா இருப்பான்னு நினைக்கிறேன், நாம ஒரேட்டு போயிட்டு வந்துடலாம் சேது அப்படின்னு மோகனா சொல்ல, இல்ல அவங்கதான் வர்றேன்னு சொன்னாங்களே, இருங்க கேட்டுருவாங்கிற சேது. சின்னம்மா அப்படின்னு கூப்பிடுறவரு இதோ வந்துட்டாங்கிறாரு. சேது அப்படின்னு கூப்பிட்டுட்டு ஈஸ்வரி வர, சரி நாங்க ஸ்கேனுக்கு கிளம்புறோம், நீங்களும் வர்றீங்கல்லன்னு சேது கேட்க, ஆமா சேது நான் தான் வரேன்னு நேத்தே சொல்லிட்டேனே அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல ரொம்ப தவிப்பா பாக்குறாங்க தமிழு. இல்ல நீங்க வேற ஏதோ வேலையா இருக்கீங்களோன்னு நினைச்சிட்டேன்னு சேது சொல்ல, உங்க கூட ஆஸ்பத்திரிக்கு வர்றதை தவிர எனக்கு வேற ஒரு வேலையும் இல்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரி சின்னம்மான்னு சந்தோஷமா சிரிக்கிறாரு சேது. அவங்க மூணு பேரும் திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்கத ரசிச்சு பாத்துட்டு இருக்காங்க ஈஸ்வரி. ஆ தமிழுன்னு கூப்பிட அத்தை அப்படின்னு பதறாங்க தமிழ்ச்செல்வி. ஏன் நீ ஒரு மாதிரியா இருக்க, உடம்புக்கு எதுவும் முடியலையா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்த, நான் நல்லாதான் இருக்கேங்கிறாங்க தமிழ். இல்ல உன் முகத்தை பார்த்தா ஏதோ பதட்டமா இருக்க மாதிரி தெரியுது, அதான் கேட்டேன்னு ஈஸ்வரி சொல்ல, இது 3ஆம் மாசம் ஸ்கேன் பண்றதுல ஒரு பதட்டம் இருக்கும்ல, அதான் நினைக்கிறேன் இல்ல தமிழுங்கிறாங்க மோகனா. ஆமா அத்தன்னு தமிழ் ஒத்துக்க, ஓ அப்படிங்கிறாங்க ஈஸ்வரி. சரி பொறுப்பில்லாமா அப்படின்னு சேது கேட்க தமிழும் மோகனாவும் சரின்னு தலையாடுறாங்க. சின்னம்மா போலாமாங்கிறாரு அவரு. வாங்க போலான்னு சொல்லிட்டு அவரு கிளம்ப பின்னாடி ஈஸ்வரி மோகனாலாம் போறாங்க. அங்க நிக்கிற தமிழ் மலரோட கையை புடிச்சிட்டு அக்கா அப்படின்னு ஒரு தடவை ஆறுதலுக்காக கூப்பிட்டுட்டு அவங்களும் போறாங்க. இன்னைக்கு என்ன ஆக போகுதோ தெரியலையே அப்படின்னு மலர் பயத்தோட பாத்துட்டு இருக்காங்க. தோட்டத்துல கட்டில் போட்டு சாவித்திரியும் தாமரையும் உட்கார்ந்துட்டு இருக்க அவங்க சித்தப்பா பொண்ணு காஃபி எடுத்துட்டு வந்து அக்கா காஃபி எடுத்துக்கோங்கன்னு நீட்டுறாங்க. சாவித்திரி ஒரு டம்ளரை எடுத்துக்க, நீ எடுத்துக்கோமான்னு தாமரை கிட்ட நீட்டுறாங்க. தாமரையும் எடுத்துக்க, அக்கா உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமாக்கான்றாங்க. அக்கா அப்படின்னு அவங்க மறுபடியும் கூப்பிட, நைட்டுக்கு என்ன சமைக்க போற மல்லிகா அப்படின்னு சாவித்திரி கேட்க, நீங்க என்ன சொல்றீங்களோ அதையே சமைச்சிடுறேன்க்கா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, ஆமா நீ இந்த வீட்டுல நாட்டுக்கோழி வளர்க்குறல்ல அப்படின்னு சாவித்திரி கேட்க, ஆமாங்காங்கிறாங்க மல்லிகா. அதுல 2 கோழி அடிச்சு உன்னை குழம்பு வச்சுட்டு இன்னொன்னு பிரியாணி பண்ணிடு. அப்புறம் என் மகளுக்கு நாட்டுக்கோழி சாப்ஸ்னா ரொம்ப பிடிக்கும், அதையும் கொஞ்சம் செஞ்சுடு அப்படின்னு சாவித்திரி ஆர்டர் போட யோசிக்கிற மல்லிகா சரிக்காங்கிறாங்க. நான் பாத்துக்கிறேன்ட்டு அவங்க உள்ளர போறாங்க. அம்மா என்ன ஏதோ நானும் காலையில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ ஒரு மாதிரி அமைதியா ஏதோ யோசனையிலேயே இருக்க அப்படின்னு தாமரை கேட்க, கெடு வச்சிருக்கேன்டி, அந்த கெடு முடியிற வரைக்கும் தான் அவங்களுக்கான நேரம். அந்த கெடு மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த நொடியே நம்ம நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். மயிலே மயிலே இறகு போடுன்னு ஆடுனாலும் போடாது, பாடுனாலும் போடாது. நமக்கு தேவை தோகைன்னா அதை பிடுங்கிதான் எடுக்கணும். இரு 5 மணி வரைக்கும் பாப்போங்கிறாங்க சாவித்திரி. ஒருவேளை அதுக்குள்ள அவங்க பதில் சொல்லலன்னா என்னமா பண்றதுங்கிறாங்க தாமரை. வேற என்ன, இது வரலும் உன் மாமன்காரன் அவங்க வாழ்க்கையில சந்திக்காத எல்லா அசிங்கத்தையும் இதுக்கப்புறம் சந்திப்பாங்க, பொறுத்திருந்து பார் அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு இருக்காங்க சாவித்திரி. தமிழு வான்னு சேது கூட்டிட்டு வர்றாரு. என்னம்மா நீங்க எல்லாம் இங்க உட்காருங்க, நான் போய் டாக்டரை பார்த்துட்டு தமிழை கூட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சேது உள்ளர போக, வா போலன்னு தமிழையும் ஈஸ்வரியும் கூட்டிட்டு போய் உட்கார்றாங்க மோகனா. மோகனாவும் தமிழும் ஐயோ மாட்டிக்குவோமான்ற பயத்துல உட்கார்ந்துருக்க, உங்க ரகசியம் என்னன்னு நான் கண்டுபிடிச்சிடுறேங்கிற மாதிரி ஈஸ்வரி உட்கார்ந்துட்டு இருக்க, ஐயோ என்ன இதுங்கிற மாதிரி அங்க எட்டி பார்த்துட்டு இருக்காங்க வசந்தி. ஆஹா சம்மந்தியமாவும் சின்ன சம்மந்தியமாவும் வந்திருக்காங்களே, கூடவே மாப்பிள்ளையும் வந்திருக்காரு போலவே, இப்ப என்ன பண்றது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு மறைஞ்சிருந்து பாத்துட்டு இருக்க வசந்தி புலம்பிட்டு இருக்காங்க. தமிழ் இங்க தவிப்பா உட்கார்ந்துட்டு இருக்க, என்ன தமிழு ஏன் டென்ஷனா இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அப்படிலாம் எதுவும் இல்லத்த அப்படின்னு தமிழ் சொல்ல, ஸ்கேனுக்கெல்லாம் பயப்படக்கூடாது, இதுக்கே இவ்வளவு பயந்தா நாளைக்கு டெலிவரின்னு வந்துட்டா ரொம்ப பயந்து மயக்கம் போட்டே விழுந்துருவ போல இருக்கே அப்படின்னு ஈஸ்வரி சிரிக்க, இன்னும் தவிப்போட மோகனாவை பாத்துட்டு இருக்காங்க தமிழ். பேசாம அவருக்கு ஒரு போன் அடிச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு நினைக்கிற வசந்தி செல்லப்பாண்டிக்கு கால் பண்றாங்க. ஒரு போன் எடுத்து வசந்தின்னு சொல்ல, சம்மந்தியம்மா சின்ன சம்மந்தியம்மா மாப்பிள்ளை எல்லாருமே வந்திருக்காங்கங்க, இப்ப நாங்க என்னங்க பண்றது, ஒரே பதட்டமா இருக்குங்க அப்படின்னு வசந்தி சொல்ல, ஏய் நீ முதல்ல பதட்டப்படாத, அவங்க அங்க எங்க போறாங்க என்ன பண்றாங்கங்கறத என்கிட்ட சொல்லிக்கிட்டே இரு, நான் லைன்லயே இருக்கேங்கிறாரு செல்லப்பாண்டி. வசந்தி சரிங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே மறைஞ்சிருந்து பாத்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் பொறுத்து ஈஸ்வரி, அக்கா நான் பாத்ரூம் போயிட்டு வரேங்கிறாங்க. ஆ சரிமான்னு மோகனா சொல்ல ஈஸ்வரி எழுந்து போக, ஏங்க சின்ன சம்மந்தி அம்மா எங்கே எழுந்து போறாங்க அப்படின்னு வசந்தி சொல்ல, தனியா போறாங்களா, எங்க போறாங்க அப்படின்னு செல்லப்பாண்டி கேட்க, ஏங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படிங்கிற வசந்தி இன்னும் கொஞ்சம் மறைஞ்சுக்கிட்டு மாஸ்க போட்டுக்கிறாங்க. ஈஸ்வரி அங்க இருக்க டாய்லெட்டுக்கு போக, ஏங்க அவங்க பாத்ரூமுக்கு போறாங்கங்க அப்படின்னு வசந்தி சொல்ல, பாத்ரூமுக்கு போயிருக்காங்களா அப்படின்னு செல்லப்பாண்டி கேட்டுட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரையும் எட்டி பாக்குறாங்க வசந்தி. அத்தை என்ன இம்புட்டு தூரம் வந்துருச்சு, இந்த விஷயத்தை எப்படிங்கத்த சமாளிக்க போறோம் அப்படின்னு தமிழ் கேட்க, என்ன இந்த கேள்வியை கேட்டா நான் என்ன பண்றது? உங்க அம்மா இப்படி ஒரு பொய்ய சொல்றதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்தா என்ன பண்றது எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு பொய் சொல்லியிருக்கணும். எல்லாருமா சேர்ந்து ஒரு பொய்ய சொல்லிட்டு என்னைய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கொண்டாந்து உட்கார வச்சுட்டீங்களே, இப்ப என்ன செய்ய போறோம்னு எனக்கு தெரியல, நினைக்கும் போது எனக்கு பெரிய மண்டை இடியா இருக்கு அப்படின்னு மோகனா சொல்லிட்டு இருக்க, ஏ தமிழு வா, டாக்டர் உன்னைய உள்ளர கூட்டிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சேது வந்து நிக்க பதட்டப்படுறாங்க மோகனாவும் தமிழும். அட என்ன அப்படியே உட்கார்ந்து முழிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சேது கேட்க, ஏங்க மாப்பிள்ள வந்து தமிழ டாக்டர் கிட்ட கூப்பிடுறாருங்க அப்படின்னு வசந்தி ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருக்காங்க. அட வா போலாம், சின்னம்மா எங்க அப்படின்னு சேது கேட்க, பாத்ரூமுக்கு போயிருக்காங்க அப்படின்னு மோகனா சொல்ல, சரி வாங்க நாம போலாம் வாங்க அப்படின்னு சேது கூப்பிட வேற வழி இல்லாம தமிழ் எழுந்து போக கூடவே போறாங்க மோகனாவும். ஏங்க அவங்க எல்லாரும் டாக்டரை பார்க்க போறாங்கங்க அப்படிங்கிற வசந்தி இந்த பக்கமா திரும்பி பாத்ரூமை பார்த்துட்டு நிக்கிறாங்க. வசந்தி பக்கத்துல வழுக்கி விடுற மாதிரி ஏதாவது பொருள் இருக்கா பாரு அப்படின்னு செல்லப்பாண்டி கேட்க, இங்கேயாங்கிறாங்க வசந்தி. நல்லா பாரு அப்படின்னு செல்லப்பாண்டி சொல்ல வசந்தி சுத்தி முத்தி பாக்குறாங்க. அங்க ஒரு பக்கெட்ல துடைக்கிறதுக்கான தண்ணி இருக்கு. ஏங்க இங்க தரைய துடைக்கிற சோப்பு தண்ணி இருக்குங்க அப்படின்னு வசந்தி சொல்ல, ஆ அது நீ முதல்ல சோப்பு தண்ணி எடுத்து ஈஸ்வரி வர்ற வழியில ஊத்தி விடு அப்படின்னு செல்லப்பாண்டி சொல்ல, ஆ ஐயோ ஏங்க வர்ற வழியில விழுந்து ஈஸ்வரிக்கு ஏதாவது ஆயிர போகுதுங்கிறாங்க வசந்தி. இங்க பாரு வசந்தி, இப்ப மட்டும் அவங்க ஸ்கேன் பண்ற ரூமுக்குள்ள போனாங்கன்னா நாம எல்லா பேரும் மாட்டிக்கிடுவோம். ஆபத்துக்கு பாவம் இல்ல, நீ கடவுள் மேல பாரத்தை போட்டு அந்த சோப்பு தண்ணிய ஊத்தி விட்டுரு, அவங்களுக்கு ஒண்ணும் ஆகாதுங்கிறாரு செல்லப்பாண்டி. சரிங்கிற வசந்தி போனை வச்சுட்டு அந்த கேன் எடுத்துட்டு போறாங்க. அவங்க ரெஸ்ட் ரூம் வாசல்ல சோப்பு தண்ணியை ஊத்தி விட்டுட்டு மறைஞ்சு நின்னு பாக்குறாங்க. வெளியே வந்து டோரை லாக் பண்ற ஈஸ்வரி பின்னாடி கால் எடுத்து வைக்க அப்படியே வழுக்கி விட்டு விழுந்து ஆ ஐயோ அம்மான்னு கீழே விழுந்துடுறாங்க. வசந்தி மறைஞ்சு நின்னு அச்சச்சோன்னு பதறிக்கிட்டு இருக்க, ஐயோ என்னாச்சு என்ன அப்படின்னு நர்ஸும் மத்த ஸ்டாஃபும் ஓட, அச்சச்சோ அவரு சொன்ன மாதிரியே சின்ன சம்மந்தி கால் வழுக்கி கீழே விழுந்துட்டாங்களே அப்படிங்கிற வசந்தி இடுப்புல இருக்க போன் எடுத்து, ஏங்க சின்ன சம்பந்தியம்மா கீழே விழுந்து மயக்கம் போட்டுட்டாங்கங்க, இப்ப என்னங்க பண்றது அப்படின்னு கேட்க, விழுந்துட்டாங்களா? சரி அப்படின்னா உடனே இந்த விஷயத்த மாப்பிள்ளைக்கு எப்படியாவது தெரியப்படுத்து, மத்ததெல்லாம் தானா நடந்துரும், சீக்கிரம் போங்கிறாரு செல்லப்பாண்டி. சரிங்கன்ற வசந்தி அடுத்த தப்பு பண்ண ரெடி ஆகுறாங்க. தமிழும் மோகனா உள்ள நுழைய டாக்டர் கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சேது சொல்ல, நர்ஸ் நீங்க இவரை மானிட்டர் கிட்ட கூட்டிட்டு போங்கங்கிற டாக்டர் நீ வாமான்னு தமிழ கூப்பிட தமிழ் அப்படியே மயங்கி போய் நிக்கிறாங்க. மோகனாவும் பரிதவிப்பா பாத்துட்டு இருக்காங்க. என்னம்மா யோசிக்கிறீங்க, வாங்க அப்படின்னு டாக்டர் கூப்பிட தமிழ் அப்படியே நிக்க, தமிழ் என்ன யோசிச்சுட்டு இருக்க போன்னு சேது சொல்றாரு. உம்முன்னு தலையாட்டிட்டு தமிழ் செல்வி போக அவங்கள ரூம்குள்ள கூட்டிட்டு போறாங்க டாக்டர். ஆ சிஸ்டர், இங்க குழந்தை டிவில தெரியும்னு சொன்னாங்க, அது எங்கன்னு சேது கேட்க வாங்க அப்படின்னு சேதுவையும் மோகனாவையும் கூட்டிட்டு போறாங்க அந்த நர்ஸ். தியேட்டர்ல சினிமா பாக்கிறதுக்கு ரெடி ஆகுற மாதிரி சேது வந்து உட்கார, இங்கதான் சாருங்கிறாங்க நர்ஸ். மோகனா பயந்து போய் பாத்துட்டு இருக்க மானிட்டரை பார்த்துட்டு ஈன்னு சிரிச்சிட்டு இருக்காரு சேது. ஐயோ கடவுளே நீதான் காப்பாத்தணும்னு வேண்டிட்டு இருக்காங்க மோகனா. டாக்டர் சென்சார்ல ஜெல்லு ஊத்திட்டு சாரிய கொஞ்சம் ஒதுக்குமாங்கிறாங்க. கடவுளே முத முதல்ல நான் என் குழந்தைய பார்க்க போறேன் அப்படின்னு சேது பரபரப்பா மானிட்டரை பாத்துக்கிட்டு இருக்காரு. பரபரப்பா வர்ற வசந்தி அங்க ஒரு நர்ஸை புடிச்சு யார்கிட்ட சொல்லுவேன்னுகிட்டு அவங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அவங்க எல்லாம் சொல்லி முடிச்ச உடனே நீங்க என்ன மேடம் சொல்றீங்க அப்படின்னு நர்ஸ் கேட்க, ஆமாமா அடிப்பட்ட அந்த அம்மா பேரு ஈஸ்வரி, அவங்க கூட வந்த ஆளுங்க ஸ்கேன் பண்ற ரூம்ல தான் இருக்காங்க, நீங்க போய் இந்த விஷயத்த சொல்லுங்களேன் அப்படின்னு வசந்தி சொல்ல, உங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னா நீங்களே போய் விஷயத்த சொல்லுங்களேன் அப்படின்னு நர்ஸ் சொல்ல, ஏமா எனக்கு என்ன இதான் வேலையா, இது உங்க வேலை தானே, நீங்க போய் சொல்லுங்க, கூட வந்தவங்க யாரு என்னன்னு கேட்டுட்டு இருந்தாங்களேன்னு உங்களுக்கு தகவல் சொன்னேன், நீங்க என்னடான்னு என்ன வேலை வாங்குறீங்க, போங்கம்மா போய் சொல்லுங்க போங்க அப்படின்னு வசந்தி பொரிய, சரி நான் போய் சொல்றேன்னு எரிச்சலா போறாங்க நர்ஸ். அப்பா ஐயோ அம்மா அப்படின்னு நெஞ்சில கைய வச்சுட்டு நிம்மதியா ஃபீல் பண்றாங்க வசந்தி. ஸ்கேன் ரூம திறந்துட்டு உள்ளர வர்ற நர்ஸ், சிஸ்டர் இங்க ஈஸ்வரின்றவங்க கூட வந்தவங்க யாராவது இருக்காங்களான்னு கேட்க, தெரியலையேன்னு அந்த நர்ஸ் சொல்றாங்க. மோகனா தமிழ் ரெண்டு பேரும் என்ன இதுன்ற மாதிரி திகைப்பா பாக்குறாங்க. சேது மோகனா ஒரு பார்வை பார்த்துட்டு எழுந்திருக்கிறாரு. ஏங்க என்னாச்சுங்கன்னு அவரு கேட்க பின்னாடியே மோகனா வந்து பதட்டமா பாக்குறாங்க. ஈஸ்வரி அப்படின்னு அந்த நர்ஸ் இழுக்க, எங்க சின்னம்மா தான், என்ன விஷயம்னு சேது கேட்க கீழே விழுந்து தலையில அடிபட்டுருச்சு அப்படின்னு நர்ஸ் சொல்ல சேது பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாரு. ஐயோ அப்படின்னு மோகனாவும் பாத்துட்டு இருக்க என்ன சொல்றீங்கன்னு கேக்குறாரு சேது. ஆமாங்க சார், அவங்க இப்ப மயக்கமா இருக்காங்க, டாக்டர் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் எமர்ஜென்சிங்க சார், நீங்க வர்றீங்களான்னு கூப்பிடுறாங்க நர்ஸ். ஆ ஐயோ என்னப்பா இது, ஈஸ்வரிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு மோகனா பதற, அட நீங்க ஒண்ணும் பதறாதீங்க, நான் என்னன்னு போய் பாத்துட்டு வந்துடுறேன், நீங்க அவங்க கூட இருங்க அப்படிங்கிற சேது வாங்க சிஸ்டர்னு சிஸ்டர் கூட வெளியே போறாரு. என்னன்னு புரியாம மோகனா ஒரு பக்கமும் தமிழ் ஒரு பக்கமா முழிச்சிட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.